Hi friends, welcome to Fourstar studios. வாங்க, இன்றைக்கி ஒரு சூப்பரான kurma recipe பார்க்கலாம். வெஜிடபிள் குருமா சப்பாத்திக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் நீங்கள் ஹோட்டல்லலாம் சாப்பிட்ற அதே டேஸ்ட்டில் எப்படி வீட்டிலேயே செய்யலான்னு பார்க்கலாம். ரொம்ப டேஸ்டியான இந்த kurma recipe செய்கிறது ரொம்பவே சுலபங்க. ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் ஹோட்டல் சுவையில் எப்படி செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். இப்போ இந்த குருமா செய்கிறதுக்கு ஒரு பேன் ஹீட் பண்ணிவிட்டு அதில் ஒரு 4-5 டேபிள் ஸ்பூன் வரைக்கும் எண்ணெய் ஹீட் பண்ணிக்கோங்க. அதில் ஒரு சின்ன பீஸ் பட்டை, ஒரே ஒரு ஏலக்காய், கொஞ்சமாக பிரிஞ்சி இலை, 2 கிராம்பு, ஒரே ஒரு நட்சத்திர சோம்பு இதெல்லாம் சேர்த்து தாளிச்சுக்கோங்க. ஒரு அரை டீஸ்பூன் சீரகமும் சேர்த்து இது எல்லாத்தையுமே நல்லா பொரிய விடணும். இந்த ஹோல் கரம் மசாலா நமக்கு எண்ணெயில் நல்லா பொரிஞ்சாதான் குருமாவில் வாசனை நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், இது நல்லா பொரிய ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு நீல வாக்கில் கட் பண்ண ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். பெரிய வெங்காயம் ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா பொறுமையாக வதக்கி விடுங்க. அதோடைய பச்சை வாசனைலாம் போகணும். 2 நிமிஷம் வரைக்கும் வெங்காயம் வதங்கிருச்சு. இப்போ இதில் ஒரு 3/4 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்து வெங்காயத்தோட நல்லா சேர்த்து ஒன்றா வர மாதிரி அதோடைய பச்சை வாசனைலாம் போகிற வரைக்கும் ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா கலந்து வதக்கிக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டும் சேர்த்து நல்லா வதக்கின பிறகு தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா பெரிய சைஸில் ஒரு தக்காளி இன்றைக்கி நான் ஆட் பண்ணியிருக்கிறேன். சின்னதாக மீடியம் சைஸில் இருந்ததுன்னா 2 தக்காளி சேர்த்துக்கோங்க. இப்போ தக்காளி சேர்த்து வதக்கும் போதே கொஞ்சமாக உப்பும் சேர்த்து நம்ம நல்லா வதக்கி விட்டோம்னா தக்காளி நமக்கு சீக்கிரமாகவே சட்டுன்னு நமக்கு வதங்கி வந்துடும். அதனால் ஒரு அரை டீஸ்பூன் மட்டும் இப்போதைக்கு உப்பு சேர்த்து நல்லா கலந்து வதக்கிக்கலாம். தக்காளி கொஞ்சம் நல்லா மசிஞ்சு வதங்கிறதுக்காக ஒரு மூடி போட்டு கவர் பண்ணிவிடுங்க. ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பாருங்கள். தக்காளி ஓரளவு சாஃப்டாக மசிய ஆரம்பிச்சிருக்கும். இந்த ஸ்டேஜில் காய்கறிகள்லாம் சேர்த்துக்கலாம். குருமாவுக்கு நான் இன்றைக்கி ஒரு 150 கிராம் கேரட், அப்புறம் 150 கிராம் பீன்ஸ் இது ரெண்டும் எடுத்திருக்கேன். ஒரு 2 மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். அதையும் இதில் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு தண்ணியில் போட்டு வச்சிங்கன்னா உங்களுக்கு அந்த உருளைக்கிழங்கு கருத்து போகாமல் இருக்கும். இது கூடவே நீங்கள் பச்சை பட்டாணி கிடைச்சாலும் போட்டுக்கலாம். ஒரு காலிஃப்ளவர் ஒரு சின்ன பூ கிடச்சதுன்னா அதுவும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். எல்லாமே நல்லாயிருக்கும். உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி காய்கறிகள் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா ஒரு நிமிஷத்துக்கு வதக்கி விட்டுடலாம். இது ஒரு மூடி போட்டு ஒரு நிமிஷம் வரையும் வச்சுருங்க. அதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணி பாருங்கள். காய்கறிகள்லாம் நல்லா வதங்க ஆரம்பிச்சிருக்கும். இந்த ஸ்டேஜில் மஞ்சள் தூள் ஒரு 3/4 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இந்த காய்கறிகளுக்கு தேவையான உப்பும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம்.
இப்போ இந்த குருமாவுக்கு ஒரு மசாலா அரைச்சிட்டு வந்துடலாம். அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் ஒரு கப் அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கோங்க. இது ஒரு பெரிய சைஸ் தேங்காயோடைய ஒரு பாதி மூடி அதை கட் பண்ணி சேர்த்துருக்கேன். காரத்துக்கு 2 பச்சை மிளகாய், ஒரு வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா நைஸான பேஸ்ட்டாக தண்ணி ஊற்றி அரைச்சி கொண்டு வந்துட்டு அந்த பேஸ்ட்டை இப்போது நம்ம வதக்கிக்கிட்டு இருக்க காய்கறிகளோடு சேர்த்துக்கலாம். அந்த மிக்சி ஜாரில் தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி இதில் ஊற்றிக்கோங்க. இப்போ கலந்து பாருங்கள். காய்கறிகள் வேகிற அளவுக்கு நம்ம தண்ணி சேர்க்கணும். இன்னும் காய்கறிகள் நமக்கு வேக ஆரம்பிக்கல. அதனால இன்னொரு 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி இதில் நான் சேர்த்துக்கிறேன். திக்காக இருக்கிறதுனால இன்னொரு 2 டம்ளர் தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி இதை நம்ம வேக வச்சுக்கலாம். இப்போ ஹை ஃப்ளேமில் வச்சு இதை நல்லா கொதி வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். கொதி வந்த பிறகு நம்ம சிம்மில் மாற்றிட்டு நம்ம இதை வந்து மூடி போட்டு வேக விட போகிறோம். இப்போ ஸ்டவ்வை சிம்மில் மாற்றிக்கோங்க. ஒரு மூடி போட்டு கவர் பண்ணி ஒரு 5லேருந்து 7 நிமிஷம் வச்சுருந்தீங்கனாக்க எல்லா காய்கறிகளுமே நல்லாவே குக் ஆகிடும். இப்போ ஒரு 7 நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பாருங்கள். நல்லா வதங்கி சூப்பராக எல்லாமே வெந்து வந்திருக்கும். நீங்கள் காய்கறிகள் வெந்துருச்சான்னு ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. உப்பு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. உப்பு கம்மியாக இருந்தால் இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் உப்பு கம்மியாக இருக்குது, அதனால் நான் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு இப்போ சேர்த்துக்கிறேன். இந்த குருமா வந்து ஹோட்டல் ஸ்டைலில் இருக்கணும், இல்லை ஹோட்டலில் கிடைக்கிற மாதிரி அதே சுவையில் இருக்கணும் அப்படின்னா ஃபைனலாக இந்த 2 பொருள் கட்டாயமாக சேர்த்துருங்க. ஏற்கனவே காய்ச்சி ஆற வச்ச பால் ஒரு சின்ன டம்ளரில் பாருங்கள், பாதி டம்ளர் சேர்த்துக்கிறேன். ஒரு 100 மில்லி அளவுக்கு இருக்கும். இதை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. பால் சேர்த்து மிக்ஸ் பண்ணி அது நல்லா ஒன்றா சேர்ந்து கொதிக்கும் போது ஹோட்டலில் சாப்பிட்ற அதே சுவையில் உங்களுக்கு குருமா கிடைக்கும். இன்னொரு பொருள் என்னன்னாக்க ஒரு மைல்டான இனிப்புக்காக ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க, ஜீனி. அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி இப்போ எல்லாத்தையும் ஃபைனலாக ஒன்றா வர மாதிரி ஒரு கொதி கொதிக்க வச்சு ஆஃப் பண்ணிட்டா சூப்பரான டேஸ்ட்டில் குருமா ரெடி ஆயிரும். ஹோட்டலில் நீங்கள் சாப்பிட்ற அதே டேஸ்ட்டில் இருக்கும் இந்த குருமா. கட்டாயம் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். சப்பாத்தி கூட சர்வ் பண்ணுங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் Fourstar Studios subscribe பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.